பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு ஆயத்தை பார்க்க போறோம். இது வந்து அல்லாஹ் குர்ஆன்லயே கற்றுக் கொடுத்திருக்கான். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு நபி இந்த ஒரு துவாவை கேட்டாங்களோ அந்த துவாவுக்கு நம்ம வந்து பதில் கொடுத்து அவர்களுக்கு வாய்ப்பளித்தோம்னு சொல்லி அல்லாஹ் காட்டுறான். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம எவ்வளவோ விஷயங்களை கேட்கிறோம், கேட்டதை அல்லாஹ் கொடுத்து நான் கொடுத்துட்டேன் பாரு, இதே மாதிரி நீயும் கேளு அப்படின்னு நம்ம சொன்னா எப்படி இருக்கும்? அப்படி சொல்லியிருக்கான் அல்லாஹும். இதை மட்டும் ஓதுங்க, அவருடைய தலையெழுத்தே மாறுச்சுன்னு சொல்லலாம். எந்த அளவுக்குன்னா அவ்வளவுதான், அவருக்கு இதோட மரணம் வந்துருச்சு அப்படிங்கக்கூடிய அளவுக்கு இருந்துச்சு. ஒரு மனுஷனுக்கு மரணம் வருதுன்னா என்ன அர்த்தம்னா அவ்வளவுதான், இந்த உலகத்துல இருக்கக்கூடிய செல்வம் அனைத்தும் அவனை விட்டு போக போகுது, குடும்பம் போக போகுது, அவர்களுடைய ஆயுள் காலம் போக போகுது, எல்லாமே போயிடும், காசு பணம் எதுவுமே வராது, அவ்வளவுதான். அதுவும் அந்த நேரத்துல நம்ம நன்மை செஞ்சிருந்தா கூட நம்ம சொர்க்கத்துக்காவது போவோம். அப்படி இல்லாட்டினா அல்லாஹ்வுக்கு மாறு செஞ்சவங்களா இருந்தோம்னா கபூர்லயும் வந்து தண்டனை தான், மறுமையிலையும் தண்டனை தான். அப்படி ஒரு நிலைமையில இருக்காரு. உலகமும் கைவிட்டு போச்சு, அதுக்கப்புறம் மறுமையுமே சிறந்ததா அமையாதுங்கிற ஒரு நிலைமையில இருந்துட்டு இருந்த போது ஒரு நபி வந்து துவா கேட்டாரு. அந்த துவாவுக்கு அல்லாஹ் பதில் கொடுக்குறான். நமக்கு யூனுஸ் நபி அவர்களை பத்தி தெரியும், யூனுஸ் நபி ஓதுன துவாவை பத்தி தெரியும். இப்ப நம்ம அந்த துவாவை சொல்ல போறது இல்ல. ஆனா யூனுஸ் நபி அந்த துவாவை ஓதுனதுக்கு அல்லாஹ் ஒரு பதில் கொடுத்திருப்பான்ல, அந்த பதிலை அங்கேயே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு துவா வரும். அல்லாஹ் வந்து சொல்றான், வாக்களிக்கிறான், ஃபஸ்தஜப்னா லஹு வ நஜ்ஜைனாஹு மினல் கம்மி வ கதாலிக நுன்ஜில் முஃமினீன். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, நாம் அவருடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டும் அவரை துக்கத்திலிருந்து விடுவித்தும் அவ்வாறே முஃமின்களையும் நாம விடுவிப்போம் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இப்ப இந்த ஒரு விஷயம் தான் ரொம்ப முக்கியம். அல்லாஹ் என்ன சொல்லிட்டான், நாம வந்து அவரை துக்கத்திலிருந்து காப்பாத்துற மாதிரி விடுவிச்ச மாதிரி முஃமின்களையும் விடுவிப்போம்னு அல்லாஹ் சொல்லிட்டான். இது யூனுஸுக்கு மட்டும் பலன் தரல, முஃமின்கள் அனைவருக்கும் இது பலன் தரப்போகுது. யார் வேணா இதை செய்யுங்கன்னு அல்லாஹ் குர்ஆன்லயே சொல்லிட்டான். நீங்க வந்து லா இலாஹா இல்லா அந்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த துவாவை எடுத்தீங்கன்னா அந்த துவாவை தொடர்ந்து இதுவும் வரும். அதனால நீங்க அந்த துவாவை ஓதி இதையும் ஓதணும். என்ன ஓதணும்? அந்த யூனுஸ் நபி அவர்களுடைய துவாவை ஓதிடணும். லா இலாஹா இல்லா அந்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் அப்படிங்கிறத ஓதிட்டு அது கூட இதையும் சேர்த்தி ஓதணும். ரெண்டையும் சேர்த்தி நீங்க என்ன பண்ணணும், நூறு முறை ஓதுங்க. கண்டிப்பா இது ஓத முடியாத ஒரு விஷயம் கிடையாது. அதே நேரத்துல இது குர்ஆன்ல வந்திருக்கே, நான் ஒழு இல்லாம தொழுகை இல்லாம ஓதலாம்னா கண்டிப்பா தொழுகை இல்லாம ஒழு இல்லாம ஓதலாம். உண்மையாலுமே ஒரு அவசரத்துல நான் வந்து இது ஓதுனேன். அப்ப எனக்கு வந்து நிறைய ஓதுறதுக்கு டைம் கிடைக்கல. எனக்கு தெரிஞ்ச ஒரு நாலஞ்சு தடவை தான் ஓதுனேன். அதுக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கால் வந்துருச்சு. அப்புறம் அதை வந்து விட்டுட்டு போற மாதிரி வந்துச்சு. அந்த கால் பேசி முடிக்கிறதுக்கே எனக்கு வந்து ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. அதனால அந்த விஷயத்த கூட நான் முடிக்கல. ஆனா அந்த காரியம் பாத்தீங்கன்னா அன்னைக்கு ஒரு பிளஸ்ஸா நடந்துச்சு. அதாவது ஒரு முன்னேற்றம் தெரிஞ்சிச்சு. முழுசா நடக்காட்டினாலும் ஒரு முன்னேற்றம் தெரிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் நம்ம இதை ஆரம்பிச்சோமே, இதை நம்ம முடிக்கலையேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா வந்துதான் நான் என்ன பண்ணேன்னா நூறு தடவை ஓதி முடிச்சேன். இந்த ஒரு விஷயத்தை மனசார நீங்க நம்பிக்கையோட ஓத ஆரம்பிச்சாவே உங்களுக்கு பலன் கொடுத்துரும்னு சொல்லலாம். நியத் வைங்க, நியத் வச்சு ஒரு நூறு முறை ஓதுங்க. ஒரே தடவையில முடியாட்டினாலும் பிரிச்சு பிரிச்சு ஓதுங்க. லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் அப்படிங்கிறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லிட்டாங்க. எப்படி யூனுஸ் அவர்களுக்கு அது பலன் தந்தோ அதே போல நமக்கும் பலன் தரும், இது நம்ம சமுதாயத்துக்கானது அப்படின்னு சொன்னாங்க. அதேதான் அல்லாஹ் சொல்றான், நாம அவரை காப்பாத்தினோம், அதே மாதிரி முஃமின்களை நாம காப்பாத்துவோம்னு அல்லாஹ் சொல்லிட்டான். துக்கத்திலிருந்து வெளியே கொண்டு வருவோம்னு சொல்லிட்டான். இந்த வார்த்தையை பாருங்க, துக்கத்திலிருந்து வெளியே கொண்டு வருவோம்ட்டான். உங்களுக்கு இப்ப என்ன பிரச்சனை? நம்ம துவா கேட்கறதே பிரச்சனை தீரணுங்கிறதுக்காகனே. காசு பிரச்சனை தீரணும், குடும்ப பிரச்சனை தீரணும், எனக்கு நிம்மதி இல்ல அது தீரணும், எனக்கு பிரச்சனையாக மனிதர்கள் இருக்காங்க அது தீரணும். இந்த மாதிரி பிரச்சனை பிரச்சனைன்னு தானே நம்ம துவா கேட்கிறோம். எல்லாமே நல்லதா இருந்தா நம்ம ஏன் துவா கேட்க போறோம்? அப்ப அந்த துக்கத்தை விட்டு அல்லாஹ் உங்களை வெளியே கொண்டு வருவான். சிறந்த வாழ்க்கையை அல்லாஹ் உங்களுக்கு ஏற்படுத்துவான். யூனுஸ் நபி அவர்களுக்கு மீன் வயிற்றிலிருந்து வெளியே வந்தாலும் ஒரு இருப்பிடத்தை கொடுத்தான், உணவை கொடுத்தான். அதுக்கு பிறகு பாவ மன்னிப்பையும் கொடுத்து அவர்களை அல்லாஹ் உயர்த்துகிறான். மாஷா அல்லாஹ் நம்மளுடைய துக்கத்தையும் அல்லாஹ் நீக்குவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நம்ம பயன் தரக்கூடிய அமல்களை குறுகிய நேரத்துல போட்டுட்டு இருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல மெம்பர்ஷிப் இருக்கு, ஹதியாவாக ஜாயின் பண்ணிக்கோங்க.